First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அவர் வந்து ஒரு பிஎம் கேண்டிடேட்டு, கிட்டத்தட்ட பிஎம் மெட்டீரியல், பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல்னு சொல்லி அவரை வந்து ஒரு பகிரங்கமான முறையில் ஒரு பல்கலைக்கழக விழாவில் வந்து பாரிவேந்தர் அவர்கள் வந்து தூக்கி பேசியிருக்கிறதும், அதற்கு எந்த ஆட்சேபனையும் சொல்லாமல் அதை ரசித்து கேட்குற அண்ணாமலை அவர்களோட மட்டும் இல்லாமல் அதே மேடையில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களும் இருந்ததும், இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துடைய வேந்தரும் அந்த ஐஜேகே கட்சியுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய பாரிவேந்தர் அவர்கள் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பாரிவேந்தருடைய அந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விழாவில் அண்ணாமலை அவர்களை வந்து பிஎம் மெட்டீரியல், தமிழ்நாட்டுக்காரர் வந்து பிரதமர் ஆகக்கூடிய நம்ம கனவு நிறைவேறப் போகுதுன்னு சொல்லி பாரிவேந்தர் பேசியிருக்கிறது வந்து இது எப்படி சாதாரணமாக எடுத்துக்கிறதா அல்லது உண்மையாகவே மோடி அவர்களுக்கு எதிராக அப்படி ஒரு திட்டம் எதுவும் தீட்டப்படுதா, அந்த திட்டத்தை வந்து கூடி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக விழாவை பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இன்றைக்கி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஆனால் இதற்கெல்லாம் வந்து நேரடியாக பதில் சொல்ல மறுக்கிற சீமான் அவர்கள் வந்து என்னை வந்து ஒரு கல்லூரி விழாவுக்கு கூப்பிட்டாங்க, போனேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே சமயம் வந்து அந்த கல்லூரிக்கு விழாவுக்கு போனவங்க பாரிவேந்தர், அண்ணாமலை, சீமான் அவர்கள்லாம் இருக்கிறப்ப அந்த கூட்டத்துக்கு பேச வந்த இன்னொரு சிறப்பு பேச்சாளர் வந்து அவர் நடுநிலையாளர், ஒரு பக்தி பேச்சாளர் சுகி சிவம், அவர் அந்த உள்ளே இருக்கிறாரு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சுகி சிவம் அவர்களை வந்து ஒரு நைஸாக அந்த அறையை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு இவர்கள் மட்டும் தனியாக பேசுகிறாங்க. அப்போ சுகி சிவம் அவர்கள் இல்லாத ஏதோ ஒரு கூட்டு பேச்சு அங்கே நடந்திருக்கு, அது ஒரு பெரிய அரசியல் பேச்சாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் கூறக்கூடிய சூழ்நிலையில் அந்த பேச்சு மேடையில் வந்து பாரிவேந்தர் எதிரொலிச்சது தான் பெரிய வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஒருவேளை அண்ணாமலை அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் முதல்வர் கனவு இருந்துச்சு, கூட்டணியை உடைச்சி அல்லது தான் ஒரு சுயமான ஒரு கட்சியை ஆரம்பித்து தன் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர்றதுக்கான ஒரு முயற்சி செய்வார்னு ஒரு பேச்சு வந்தாலும் இது ஒருபடி மேலே போயிட்டு பிரதமர் ஆவார் இவர் அப்படிங்கிற கருத்தை வெளியிட்டதுடைய உள்நோக்கம் என்னன்னு பலரும் பல விதமாக பேசிக்கிறாங்க. இதை பற்றி சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக அந்த வீடியோவை கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா அது லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் வந்து காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரிவேந்தர் தான் அந்த நிகழ்ச்சியுடைய நாயகர். காரணம், அந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துடைய உரிமையாளர் ஃபவுண்டரும் பாரிவேந்தர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐஜேகே கட்சி, இந்திய ஜனநாயக கட்சியுடைய நிறுவனரும் தலைவரும் பாரிவேந்தர் தான். இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு தலைவர், இந்த ஐஜேகேவுடைய தலைவரும் இவர் தான். இப்படிப்பட்ட இவர் என்ன பண்ணுறாரு, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து வரவழைச்சிருக்கிறாரு. அண்ணாமலை மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களே வரவழைச்சிருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் வந்து சீமான் அவர்கள் வந்து பாஜக பக்கம் போகிறாரு, பாஜக அவருக்கு அழைப்பு விடுத்துருச்சு, அதனால் இப்போ வந்து பாஜகவையும் பாஜக தலைவர்களையும் புகழ்ந்து பேசிக்கிட்டே சீமான் வர்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிற அத்தனை அரசியல் அமைப்புகளும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை வந்து சீமான் அவர்கள் மறுக்கலை. அதே சமயம் சீமான் அவர்கள் வந்து பாஜகவுடைய தலைவர்கள்லாம் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, பாஜகவுடைய பழம்பெரும் நிர்வாகியில் ஒருத்தராக இருக்கிற ஹெச் ராஜா அவர்களை வந்து அதாவது பேரறிஞர் அப்படின்னா என்னமோ ஒரு பெரிய மூதறிஞர்னு சொல்லி பாராட்டி பேசுகிற அளவுக்கு இவர் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டாக பேச ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பல இடங்களில் பேசுகிறப்ப இப்போ தான் சீமான் அண்ணன் வந்து எங்கள் கொள்கையோடு ஒத்து வந்திருக்கிறாரு, அவர் வேறு நாங்கள் வேறு இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இப்போ இந்த மேடையில் பேசிய இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக மேடையில் பேசுகிற அண்ணாமலை அவர்கள் கூட என்ன சொல்கிறாரு, நான் வந்து தேசியத்திலேருந்து தமிழ் தேசத்தை பார்க்குறேன், இவர் அண்ணன் சீமான் வந்து தமிழ் தேசியத்திலேருந்து இது தேசியத்தை பார்க்குறாருன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருடைய கருத்து ஒன்று தான் பேசியிருக்கிறாரு. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுகிறதும், ரெண்டு பேரும் எங்கள் கருத்து ஒன்று தான் பேசுகிறதும், அதே சமயம் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியல் கட்சியும் போற்றக்கூடிய பெரியாரை தாக்கி பேசுகிறதும், இதெல்லாம் பார்க்க போகிறப்ப சரிதான், பாஜக பக்கம் நாம் தமிழர் கட்சி கூட்டணி போகிறது முடிவாயிடுச்சுங்கிறது தெளிவாக தெரியுது. அதனுடைய ஒரு படியோடைய முன்னேற்றமோ என்னமோ தெரியல, பாஜகவுடைய தமிழ்நாட்டு தேர்தல் பிரிகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்தியாவுக்கே பிரதமராகக்கூடிய மெட்டீரியல் தான் இவர் அண்ணாமலைங்கிற அளவுக்கு பாரிவேந்தர் பேசுனது தான் இப்போ பெரிய விவாத பொருளாக மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் ட்ரோல், அதாவது கேலி பேச்சாகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்டாங்குளத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தமிழன் எப்போ, அதாவது பாரிவேந்தர் அந்த பேச்சில் சொல்கிறாரு, தமிழன் எப்போ வருவானோ பிரதமரா, இந்த நாட்டுடைய பிரதமரா தமிழன் எப்போ வருவானோ, இந்த தமிழகத்தை எப்போ ஆழ்வானோ, இந்த நாட்டை எப்போ ஆழ்வானோ என்று நம்மெல்லாம் ஏங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். அண்ணாமலை வந்து ஒரு பிஎம் மெட்டீரியல் அப்படிங்கிறாரு. பிஎம்னா பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல். ஒரு தமிழன் இந்தியாவுடைய பிரதமராகிற நீண்ட நாள் கனவு இந்த மேடையில் நம்ம அமைச்சிருக்க இந்த நிகழ்ச்சி மூலம் நிறைவேறுங்கிறாரு. அதற்கான அடித்தளமே இந்த கூட்டங்கிற அளவுக்கு பாரிவேந்தர் பேசிட்டு சொல்கிறாரு. மோடி அவர்கள் வந்து பிரதமர் ஆவாருங்கிறத அவர் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடியே முத முத சொன்னதை நான் தான், பாரிவேந்தராக நான் தான் சொன்னேன். ஆக இப்போ நான் சொல்கிறேன், இந்தியாவுடைய பிரதமராக வந்து அண்ணாமலை ஆவார். அப்படி அவர் பிரதமராக ஆகிறதுக்கு அடித்தளமாக இந்த அமைப்பு, இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பாரிவேந்தர் பேசுனது இதுவரை யாருமே எதிர்பார்க்காத ஒரு பேச்சாக இருக்குது. இந்த நிமிடம் வரை யாருமே வந்து அண்ணாமலையை போய் ஒரு மோடிக்கு எதிரான பிஎம் கேண்டிடேட்டுங்கிற அளவுக்கு கற்பனை செய்து பார்க்கல. ஆனால் அதை வந்து ஒரு பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் படித்தவர்களாக நிரம்பி இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் இந்த பாரிவேந்தர் சொன்னது வந்து இது சாதாரணமாகவும் எடுத்துக்க முடியாது, விளையாட்டாகவும் எடுத்துக்க முடியாது. அதே சமயம் இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு தான் பலரும் இதை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க. காரணம் வந்து அந்த மேடையில் உட்கார்ந்துருக்க அந்த செட்டு பார்த்தீங்களா, பாரிவேந்தர், அண்ணாமலை, சீமான், இந்த 3 பேருமே இப்போ அந்த பாஜகவுடைய அணியில் பயணிக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் தான் இந்த பேச்சு வருது. சமீபத்தில் இந்த சீமான் அவர்கள் வந்து பாஜக பக்கம் போயிட்டாரு, தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவை எப்படியாவது இந்த பாஜக கூட்டணியில் இழுத்து வந்து வலுக்கட்டாயமாக சேர்த்துடணும், அந்த கூட்டணியில் வந்து அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா போன்றவங்களெல்லாம் சேர்த்துடணும், அதில் சீமானவர்களையும் சேர்த்துடணுங்கிற பெரும் முயற்சி எடுக்கக்கூடிய அந்த பாஜகவுடைய அமித்ஷா அவர்களுடைய திட்டத்துக்கு உறுதுணையாக இருந்து வர்ற நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி செங்கோட்டையனை வச்சு செய்யக்கூடிய முயற்சிகள், செங்கோட்டையன் 2-3 தடவை சந்தித்த சந்திப்பு, இதெல்லாம் நாடறிஞ்ச விஷயம். ஆனால் செங்கோட்டையன் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்கிறாரு. எடப்பாடி அவர்கள் டெல்லி போயிட்டு மோடியை சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்லிட்டாரு. நிர்மலா சீதாராமனை 2 முறை செங்கோட்டையன் சந்திச்சிருக்கிறாரு. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்களை சென்னையில் வச்சு ஒரு நட்சத்திர ஹோட்டலில் சீமான் அவர்கள் சந்திச்சாரு அப்படிங்கிற செய்தி பரவலாக வந்தாலும் அதற்கான புகைப்படங்களோ ஆதாரமோ வெளிவராத நிலையில் அதை இந்த நிமிடம் வரை சீமான் மறுத்து வர்றாரு.
ஸ்ட்ராங்காக மறுக்கலை, நான் வரலைன்னு அவர் ஓப்பனாகவும் சொல்லலை, சந்திக்கிறேன்னு ஓப்பனாகவும் சொல்லலை. அப்போ மறைமுகமான சந்திப்புடைய நோக்கம் என்ன? அப்போ சீமான் அவர்கள் பாஜகவுக்கு போகிறதுல யாருக்கும் ஆட்சேபணம் இல்லை. அவர் வந்து இவ்வளோ நாள் கூட்டணியே இல்லை, தனிச்சு நிற்போம் தனிச்சு நிற்போம்னு சொன்னார். இப்போ பாஜக பக்கம் போக போகிறாரு. இதில் என்ன பெரிய ஆச்சரியம் ஒன்று இருக்குது? அவர் ஓப்பனாக சொல்லலாமேங்கிறப்ப பலரும் என்ன சொல்கிறாங்க, இல்லை வடக்குரிய 2026 தேர்தலில் 3 முனை போட்டியா 4 முனைய போட்டியாங்கிறப்ப சீமான் அவர்கள் வந்து ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிக்க பார்க்குறாரு. அதில் ஒரு மாங்காய் என்னென்னா, தான் சொல்கிற நிலையிலேருந்து தான் மாறுபடவே இல்லை, நான் எப்போவுமே தனிச்சுத்தே நிற்கிறேங்கிற மாதிரி காட்டணும். ஆனால் அதே சமயம் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்கிறதுக்கு பாஜக கொடுக்குற அந்த திட்டங்களை வந்து செயல்படுத்தணும். அப்படி செஞ்சால் தான் பாஜக மூலியமும் பலன் கிடைக்கும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளும் தனியாக நின்றுங்கிற பேரும் கிடைக்கும், நம்மளுக்கு பேரும் கிடைக்கணும், பலனும் கிடைக்கணும், எல்லாமே கிடைக்கணும். அப்போ தான் நம்ம தொடர்ந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருக்காருன்னு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாலும், சீமானை பிடிக்காதவங்களும் இந்த கருத்தை சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருபடி மேலே போயிட்டு கடைசி வரைக்கும் சீமான் ஆயுள்காரம் வரைக்கும் இப்படி தான் இருப்பார். அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரையும் எம்எல்ஏ ஆக்கி விட்டுற மாட்டார், எம்பி ஆக்கி விட்டுற மாட்டார். இப்படி தனிச்சே இருந்து ஓட்டை பிரிக்கக்கூடிய சூழ்ச்சி செய்யக்கூடிய அரசியலை தான் அவர் செய்வார். அந்த திட்டம் தான் இந்த திட்டம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, 2026 தேர்தலில் பாஜக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிக, புதிய தமிழகம் இப்படி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு மெகா கூட்டணி மாதிரி கூட்டணி போட்டு திமுகவுடைய வெற்றி வாய்ப்புக்கு ஒரு டஃப் கொடுப்போம்னு நினைக்கிறாரு. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பார், ஒத்துழைக்க போறாருங்கிறத ஒரு முடிவு தெரியாமல் இருக்கிறது. காரணம், எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சீமான் அவர்கள் வந்து இந்த கூட்டணின்னு சொல்கிறவங்க மட்டும் அதெல்லாம் இல்லை, நான் தனித்து தான் நிற்பேன், தனிச்சுத்தான் நிற்பேன் அப்படிங்கிறாரு. பல இடங்களில் நிருபர்கள் கேட்க கேள்விக்கு எதுக்குமே பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு. சமீபத்தில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட ஒரு நிருபர் வந்து நக்கலாக கேட்குறாரு, நீங்கள் எதுவும் ட்ரம்பை சந்திக்க போறீங்களா? ட்ரம்பை நான் சந்திக்க போகிறேன், என்னை கூப்பிட்டுருக்காரு, அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் கூப்பிட்டுருக்காரு, நான் எலெக்ஷனுக்கு பிறகு வரேன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லி ஒரு சக்க கக்கன்னு சிரிக்கிறாரு. ஆக இவருடைய நோக்கம் வந்து தன்னுடைய ப்ரெஸ் மீட் வந்து ஒரு பெரிய பிரபலியமாக இருக்கணும், இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய அரசியல் விளம்பரமாக இருக்கணும், இதை வச்சு ஒரு பெரிய சாதகம் தனக்கு ஆகணுங்கிற ஒரு நிலப்பாட்டை தான் சீமான் எடுத்திருக்காருன்னு சொல்லி இவரை எதிராக பேசக்கூடிய பலரும் பேசுகிறாங்க.
இப்போ seeman அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு சில விமர்சனங்களை பேசி வந்த எல்லாரும் பேசி வந்த நிலையில் seeman விஜயலட்சுமி மேட்ரு இருக்குது பாருங்க, அதை பலரும் சீமானுக்கு எதிராக பேசுகிறப்ப அதிமுகவுடைய edappadi palanisamy அவர்கள் வந்து அவர்கிட்ட போய் நிருபர் கேட்குறப்ப அவர் என்ன பதில் சொன்னார்னா, ஏங்க அதெல்லாம் அவருடைய பர்சனல் மேட்ருங்க, அதெல்லாம் நீ ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சீமானுக்கு சாதகமான சாஃப்ட் கார்னராக edappadi palanisamy அவர்கள் பேசினார். அவர் என்ன கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காருன்னா, நம்ம கூட seeman வந்துட்டாருன்னா அதிமுகவுக்கு திமுகவுக்கு உள்ள அந்த வாக்கு வித்தியாசம் கடந்த கடந்த தேர்தல்களில் 4% 5% இருந்துச்சு, அதை சீமானை வச்சு நம்ம சரி பண்ணி ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற ஒரு கனவுல edappadi palanisamy இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கனவுகளோட திட்டங்களோடு இருக்கிறப்ப இந்த பாரிவேந்தருடைய அந்த பல்கலைக்கழக விழாவில் வரக்கூடிய இப்போ அடுத்த பிரதமர் வந்து அண்ணாமலை தான் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பாரிவேந்தருடைய பேச்சு கடுமையான சர்ச்சையையும் பலருடைய விவாதங்களையும் எழுப்பியிருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாரிவேந்தர் சொன்னது சாதாரணமான வார்த்தையா அல்லது வேறு எதுவும் திட்டங்கள் வந்து அப்படி அண்ணாமலை seeman போன்ற ஒரு கூட்டுக்குழு ஏற்பாடு எதுவும் இருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் நிகழ்வுகள் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் அப்படியே உள்ளது உள்ளபடி கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.